ஒரே ஒரு தவறு. முன்கதை சுருக்கம். பேராசிரியர் தினேஷ் மற்றும் மாணவி பார்கவி இவர்களுக்கிடையே காதல் மலர்ந்தாலும் புரிதலின்மை காரணமாக பிரிய நேரிடுகிறது. ஆஸ்திரேலியா சென்ற தினேஷ் 15 வருடங்கள் கழித்து அவர் வேலை செய்த கல்லூரியிலேயே முதல்வராக ஆகிறார். பார்கவி அதே கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிகிறாள். ஆனால் அவளுக்கு திருமணம் ஆகிவிட்டது. ஒரு ஞாயிறு அன்று மதிய உணவுக்கு அழைக்கிறாள் பார்கவி. இனி அத்தியாயம் 10. சூரியனுக்கு மட்டும் ஓய்வில்லாத ஞாயிறு. தினேஷ் வருகிறார். பார்கவி மட்டும் வீட்டில் தனியாக இருக்கிறாள். எங்க மேடம் உங்க ஹஸ்பண்ட் என்று கேட்கிறார் தினேஷ். சாரி சார், கொஞ்சம் வேலை அவருக்கு, ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுவார் என்கிறாள் பார்கவி. அமைதியாக ஹாலில் அமர்ந்து கொள்கிறார். பார்கவி டிவி ஆன் செய்துவிட்டு, ஒரு 2 நிமிடம் சார், உங்களுக்கு பிடிக்குமே என்று ஸ்வீட் பண்ணிட்டு இருந்தேன், அதை முடிச்சு எடுத்துட்டு வரேன் என்றவாறு கிச்சனுக்குள் நுழைகிறாள். எரிச்சலுடன் டிவி ரிமோட்டில் மியூசிக் சேனலை தேடுகிறார். ஏதோ ஒரு சேனலில் சின்ன சின்ன மேகம் என்ன என்ற தேவராகம் திரைப்பட பாடல். அந்த பாடல் தினேஷுக்கு மிகவும் பிடித்த பாடல். அவர் அதில் கவனத்தை திருப்ப பார்கவி கையில் கேசரி தட்டுடன் வருகிறாள். சுவாதீனமாக கேசரியை வாங்கி கொண்டு, ஆமா கேட்க மறந்துட்டேன், உங்க ஹஸ்பண்ட் பேர் என்ன? அதை ஏன் சார் கேக்குறீங்க, அவரு பேரும் தினேஷ் தான் என்கிறாள் சலிப்பாக. இருவரும் வேறு விஷயங்கள் பேசுகின்றனர். மேலும் அரை மணி நேரமாகியும் பார்கவியின் கணவர் தினேஷ் வரவே இல்லை. அப்போது கரண்ட் கட்டாகிவிட, சரி மேடம் நான் கிளம்புறேன் என்கிறார் தினேஷ். சார் அவர் வந்துட்டார், அங்க பாருங்க என்று கத்துகிறாள் பார்கவி. அங்கே கரண்ட் போனதால் ஆஃப் ஆன டிவி தான் இருந்தது. என்ன மேடம் உளறீங்க, அங்க யாருமே இல்லையே, டிவி தான் இருக்கு. டிவிக்கு உள்ள பாருங்க சார், அதான் கரண்டே இல்லையே. என் வீட்டுக்காரர் ஒரு மின்சார கண்ணன், கரண்ட் இல்லாமலும் அவர் வருவார் பாருங்க. ஆனால் அங்கே ஆஃப் ஆன டிவியில் பேராசிரியர், முதல்வர், சிடுமூஞ்சி தினேஷ் உருவம் தான் எதிரொலித்தது. பார்கவி என்றார் அதிர்ச்சியாக. ஆமா சார், எனக்கு கல்யாணம் எதுவும் ஆகல, உங்களைத்தான் மனசுல ஹஸ்பண்டா நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். சட்டென அவளை நெருங்கிய தினேஷ் அவளை அணைத்துக் கொள்கிறார். திடீரென மின்சாரம் வந்ததால் டிவியில் பாடல் தொடர்கிறது. இதய தேவியே இன்னும் நெருங்கி வா.
அப்புறம் ஏண்டி அன்னைக்கு இன்டர்வியூல பொய் சொன்ன என்கிறார் உரிமையாக. நாம I love you சொல்லிக்கல என்றாலும் நாம அப்பவே ரொம்ப நேசிச்சிருக்கோம். என்கிட்ட காதல் சொல்லாததுதான் நீங்க செஞ்ச ஒரே தப்பு. 15 வருஷமா அந்த தப்பை நீங்க சரி பண்ணிக்கவே இல்லை. அப்புறம் வந்து ஒரே நாள்ல 2 தடவை அதை சரி பண்ணீங்க. நான் எப்படி துடிச்சேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அதை உங்களுக்கு தெரிய வைக்க 15 வருஷமா நீங்க தெரியாம சொல்லாம செஞ்ச தப்ப நான் தெரிஞ்சு சொல்லிட்டு பண்ணேன். I love யூடா வாத்தி என்றாள் குறும்பாக. பார்கவி அவன் கன்னத்தில் முத்தமிட தினேஷும் திருப்பி முத்தமிட்டார். அதுவும் அவள் கன்னத்தில் மட்டும்தான் என்று நீங்கள் நம்பினால் இன்னும் 74 ஜென்மங்களுக்கு நீங்கள் சிங்கிளாகவே இருப்பதற்கு ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆமா, அடுத்த ஜென்மத்துல சிங்கிளா வரல நீங்க தயாரா? முற்றும்.